வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், அதாவது பூச்சி கட்டுப்பாடு தடுப்பு நடவடிக்கைகள், மேலும் உலர்த்துதல், பல்வேறு விவசாய பணிகள் குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 13 சனிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முதலில் விதைப்பு. விதைப்பை பார்க்கும் பொழுது எல்லோரும் கேட்கிற கேள்வி என்னன்னா, நிலக்கடலை விதைக்கலாமா? நான் கடந்த வாரம் கேட்ட பொழுது சொன்னேன், இலங்கைக்கு அருகே நிகழ்வு வர இருக்கிறது. ஆனால் அந்த நிகழ்வு வேதாரண்யம், ராமேஸ்வரம், தூத்துக்குடிக்கு கண்டிப்பாக கொடுக்கும், டெல்டாவின் உள்பகுதிகளுக்கும் கொடுக்கும். அது கந்தர்வக்கோட்டை, கரம்பக்குடி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் எட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் மதில் மேல் பூனையாக இருக்கு, ஆனால் உள்ளே வராது. கடலோர மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் அவ்வப்பொழுது எட்டி பிடிக்கும். அது குறைவாகவோ கூடுதலாகவோ இருக்கலாம், ஒதுக்கவும் செய்யலாம். ஆகையினால உங்கள் விருப்பத்துக்கே நான் விட்டு விடுகிறேன், நீங்களே அந்த முடிவை எடுத்து விடுங்கள் என்று சொன்னேன். நிறைய பேர் அவர்கள் முடிவை எடுத்திருக்கிறார்கள். இன்னும் முடிவெடுக்க முடியாமல் கைபேசி அழைப்பு அழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். சொல்லுங்கள் என்று என் வாயினால் வந்தால்தான் அவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் உங்கள் முடிவுக்கு நான் இப்பொழுதும் விட்டுவிடுகிறேன். இருந்த பொழுதிலும் ஒரு வாய்ப்பு அமைகிறது, நல்ல ஒரு வார இடைவெளி கிடைக்கிருக்கிறது. அதற்கு பிறகு மழையும் கூடுதலாக இருக்கிறது. விதைப்பு செய்த அந்த ஒரு நிலக்கடலை முளைத்த பிறகு அந்த முளைப்பு மூழ்கும் அளவிற்கெல்லாம் மழை தெரிகிறது. அதையும் நான் அறிவிக்கிறேன். அந்த முளைப்பு முளைத்து ரெண்டு அளவு வர்றதுக்குள்ளார கொஞ்சம் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆக ஒரு வளர்ந்து ஒரு வேர் விட்ட பிறகு கூட பிரச்சனை இல்லை. ஆனால் முளைத்த பிறகு கொஞ்சம் மூழ்கடிக்கும் மழை கிறிஸ்துமஸுக்கு பிறகும் தெரிகிறது. அதை நான் ஒட்டு மொத்தமாக இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் இடைவெளி இருக்கிறது, முளைப்புக்கு பாதிப்பு இருக்காது. முளைப்பு வந்த பிறகு 2-3 இலை வந்த பிறகு அதுல மழை பொழிவிற்கு, அந்த வயலில் நீர் தேங்கும் அளவிற்கு மழை பொழிவு இருக்கிறது, அதுல மாற்றம் இல்லை.
அது எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது. குறைந்தபட்சம் அந்த வயல்ல நீர் தேங்கும் அளவிற்கு மழை இருக்கு. அதிகபட்சமாக குளங்களை நிரப்பும் மழையும் ஏரிகளை நிரப்பும் மழை கூட இருக்கிறது சில மாவட்டங்கள்ல. குறிப்பாக இலங்கை மற்றும் தென் தமிழ்நாடு நிறைய மழை இருக்கு. சரி, எப்படியோ எங்களுக்கு இப்போ பட்டம், இந்த பட்டத்தை விட்டு விட்டால் எங்களுக்கு பட்டம் அமையாது. இந்த நேரத்தில் நாங்கள் விதைத்தால்தான் நிலக்கடலை உற்பத்தி எல்லாமே சரியாக இருக்கும். பனிக்கடலை, அதுபோல கொண்டக்கடலை, இவை எல்லாமே ஒரு சரியாக இருக்கும். நாங்கள் விதைக்கலாமா என்று கேட்கிறீர்கள். ஆனால் விதைத்து 7 நாள், சில இடங்கள் சில தானியங்களுக்கு வந்து கொண்ட கடலைகளும் 7, 10, 12 நாள் கூட தேவைப்படுகிறது சில இதுக்கு, சில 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 தானியங்கள் முளைப்பதற்கு. ஆகவே இதற்காக நாம் என்ன செய்யலாம் என்பதை உங்கள்கிட்ட விட்டுட்டுறேன். ஆனா வானிலையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 16, 17, 18 மழை கண்டிப்பா இருக்கு. இதுல தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரம் சில ஒரு நாள் கனமழையும், உள்ளே ஆங்காங்கே மிதமானது முதல் சற்று கனமழையும், நீலகிரி வரைக்கும் கிருஷ்ணகிரி வரைக்கும் எட்டி பிடித்து கொடுத்தாலும் நீலகிரிக்கு ஒரு நாள் மிதமான லேசான மழையும், அப்படியே கிருஷ்ணகிரி, நீலகிரி கிருஷ்ணகிரிக்கும் ரெண்டு பகுதிக்கும் ஒரு மிதமான லேசான மழையாவது கொஞ்சபட்சம் கொடுக்கும். தெற்கே போக போக அதுலேயும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை கன மிக மழை பொழிவும் வாய்ப்பு இருக்கு. 16, 17, 18 3 நாள் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் விதைப்பு செய்யணும். சரியா? ஏற்கனவே நான் 16, 17, 18 மழை இருக்கிறது என்பதை காரணத்தினால்தான் உங்களுக்கு 7 நாளோ அல்லது 5 நாளோ இடைவெளி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை என்பதற்கு தான் நான் சொல்லிட்டே இருந்தேன். 5 நாள் இருந்தால் சில விதைப்புக்கு முளைப்புக்கு போதும், சிலதுக்கு 7 நாள் வேணும். ஆனால் நல்லா முளைக்கணும்னா 10 நாள் 12 நாள் வேணும்னு சொல்றீங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 16, 17, 18 மழை இருக்கு. அதுலேயே சில இடங்கள்ல குறைவான மழையும் இருக்கும். அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் லேசா பெஞ்சிட்டு டக்குன்னு அது சேலத்துக்கு வந்துடும். அங்க கொஞ்சம் கூடுதலாக பெஞ்சிட்டு டக்குன்னு நாமக்கலுக்கு வந்துடும். அங்க கொஞ்சம் கூடுதலாக பெஞ்சிட்டு அப்படியே கரூருக்கு வந்துடும், சேலத்துக்கு வந்துடும், இப்படி தெற்கே வந்துடும். ஆகவே சில இடங்கள் குறைவாகவும் சில இடங்கள்ல கனமாகவும் பெய்யும். சில இடங்கள்ல 10-15 நிமிடம் பெஞ்சுன்னு வச்சுங்களேன், அப்புறம் என்ன ஆகும்? முளைப்பு திறன் பாதிக்கும். ஆகவே அந்த அச்சம் காரணமாகத்தான் எனக்கு அந்த வானிலையில என் மனதில் மனத்திரையில தென்படுகிற காரணத்தினால்தான் உங்களுக்கு உறுதியாக நான் விதையுங்கள் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் வரக்கூடிய 16, 17, 18 மட்டும் ஒதுக்கிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு விதைப்பதற்கு நீங்கள் தயாரா வச்சிருந்தீங்கன்னா விதைக்கலாம். ஆனால் அந்த 16, 17, 18 மழையே உங்கள் வயலில் தண்ணீர் சில இடத்துல தேங்கியிருந்தாலும், சில இடங்கள்ல அதிகமான ஈரத்தன்மை இருந்தால் நிலக்கடலை உழுது விதைக்க முடியாத அளவிற்கும் சதவலா இருக்கும். கொஞ்சம் தண்ணி கொல கொலன்னு சில இடத்துல இருக்கும், சில இடங்கள்ல ஈரம் இல்லாத இடங்களுக்கு ஈரம் கிடைக்கும். அதுக்கு உங்களுடைய நிலத்தின் தன்மை ஊரை பொறுத்து இடத்துக்கு இடம் மாறும். புரியுதுங்களா? இப்போ கிருஷ்ணகிரிக்கு லேசான மழை பெஞ்சாலே போதும், அவர்களுக்கு நிலக்கடலை விதைப்புக்கு உழுவதற்கு தண்ணீர் வேண்டும் என்று சிலர் கேட்கிறார்கள். சிலர் ஏற்கனவே பெய்த மழை இன்னும் காயவில்லை, காய்ந்தால்தான் விதைக்கலாம், காய்ச்சலுக்கு ஒரு வாரம் வெயில் அடிக்குமா என்று கேட்கிறீர்கள். அப்படி அடிக்குமான்னு சொல்லும் பொழுது அப்படி வெயில் இப்பொழுதைக்கு இல்லை, மேகமூட்ட வானிலை தான் பெரும்பாலும் இருக்கும். திங்கட்கிழமை ஒரு நாள் கொஞ்சம் வெயில் இருந்தாலும் சுடும் வெயில் இருக்காது. மீண்டும் 16, 17 மழை வரப்போகுது. ஏற்கனவே காய்ந்திருக்கிறது மீண்டும் நனைக்க போகுது. அப்புறம் மீண்டும் காய்வதற்கு நாள் எடுத்துக்கொள்ளும். அப்போ காயணும், அதுக்கப்புறம் நீங்க உழணும், அதுக்கப்புறம் விதைக்கணும்னா அடுத்த மழை வந்துடும். இதெல்லாம் நான் உங்களுக்கு தகவலாக சொல்றேன், புரியுதுங்களா? உங்களுடைய நிலத்தின் தன்மை, உங்களுடைய நிலத்தோட ஆழத்தன்மை, இருப்பிடம் எல்லா மாவட்டத்தை பொறுத்து உங்களுக்கு அமையும். ஆனால் தென் மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கு. 16 வரக்கூடிய 16, 17, 18, டெல்டாவிற்கும் 16, 17, 18 இருக்கு. உள்ள திருச்சியெல்லாம் தாண்டி கூட இருக்கும்னு எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். சரி, 18க்கு பிறகு 19, 20, 21, 22, 23, 24, 25 கிறிஸ்துமஸ் வரைக்கும் 19லிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் ஒரு 7 நாள் மழை இடைவெளி கிடைக்கும். ஆனால் அதுலையும் இந்த ராமேஸ்வரம் பகுதியும் வேதாரண்யம் பகுதியும் ஒரு தூறல் வந்து கொடுக்கலாம். இப்போ நிகழ்வு நம்ம மெதுவாக வரணும்னு நினைக்கிறோம். 27ஆம் தேதி தான் வந்து மழைப்பொழிவை தொடக்கும்னு நம்ம நினைக்கிறோம். திடீர்னு கொஞ்சம் வேகமாக வந்துட்டுனா, ஏன்னா ஒரு வாரம் காத்திருக்கிறது இப்போ இலங்கை கிட்ட, இன்னொன்று வந்து அதோட இணைந்து மீண்டும் விலகி போய் அந்தமான்ட்ட இன்னொன்று வரப்போகுது. எல்லாம் ஒன்றிணைந்து மூணு ஒன்றிணைந்து விலகி, அதான் தீவிரமாக ஒன்று வருது, அடுத்தது இன்னொரு வரும்பொழுது அதோட இணைவதற்காக விலகுது, அதோட இணைஞ்சு வருது, அதுக்குள்ள இன்னொன்று வந்துருது, அதோட இணைவதற்காக விலகுது, போய் இணைஞ்சு தீவிரமடைஞ்சு வரப்போகுது. இந்த மாத இறுதி கிறிஸ்துமஸுக்கு அப்புறம் 25ஆம் தேதிக்கு அப்புறம் தீவிரமடைஞ்சு வரப்போகுது. அதுல எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் வர்றது வந்து கொஞ்சம் லேட் ஆகும் என்பதனால இது தனியாக தீவிரமடைந்துடும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் தீவிர நிகழ்வு இல்லாமல் போயிடும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று கிடைக்கும். வட இந்திய குளிரலை மட்டாக இருக்கும். நீராவியை நீராக மாற்றும் அளவிற்கு இருக்கும். அதனால மழைப்பொழிவு கண்டிப்பா இந்த மாத இறுதியில கண்டிப்பா கனமழை இருக்கும். வயல்களை நிரப்பும் மழையும் இருக்கும். சில மாவட்டங்களில் வயல்களில் நீர் தேங்கும் மழையும் இருக்கும். சில மாவட்டங்களில் வயல்களில் ஒரு நன்றாக ஈரமாகும் மழையில் இருக்கும். வடகடலோரம் வட உள் பகுதியெல்லாம் கர்நாடக எல்லையோரம்னா இருக்கும் மழை. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். தெற்கேயும் இலங்கைக்கும் அதிக மழை, டெல்டாவிற்கும் அதிக மழை, உள்ளேயும் அதிக மழை, மேற்கேயும் அதிக மழை. இதுதான் நம்ம சொல்ற மாத இறுதி நிகழ்வு. அது ஜனவரி 3ஆம் தேதி 4 5ஆம் தேதி வரைக்கும் அந்த மழைப்பொழிவு அரபிக்கடல் போய் கிழக்கு காற்றை ஈர்த்துட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கிறது. அப்போ நீங்க ரெடியா நிலக்கடலையை வச்சிருந்தாலும் தனியா உடைச்சி கைவசம் வச்சிருந்தா அது ஈஸியா பூச்சி பிடிச்சிரும்.
அப்போ கடலை கொடியை தூசியோடு வச்சிருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது மழை அதிகமாக பெஞ்சா தண்ணி அதிகமாகி உழ முடியாம போயிடும். அப்புறம் அதிகமாக தண்ணி இருக்கும், முளைப்பு திறன் பாதிக்கும். அப்புறம் முளைப்பு திறன் தாமதப்படுத்தும் போது அடுத்த மழை வந்துடும். இவையெல்லாம் சிக்கல் இருக்கிறது. உங்கள் முடிவுக்கே நான் விட்டு விடுறது இதுதான். உங்களுடைய நிலத்தின் தன்மை எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். சரி, அடுத்த மழையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 27ஆம் தேதி இலங்கைக்கு கண்டிப்பா மழை கனமழை தொடங்கிடும். 28ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் தொடங்கிடும். 29, 30, 31, 1, 2, 3, 4, 5 வரைக்கும் மழை இருக்கும். கண்டிப்பா 27 இலங்கை, 28 தென் மாவட்டம் டெல்டா, 29 அனைத்து மாவட்டங்கள் படிப்படியா எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வந்துடும். அது அப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கு. அடுத்த நிகழ்வு இப்போ 5ஆம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுக்கலாம், 4ஆம் தேதி வரை கொடுக்கலாம் ஜனவரியில. அப்புறம் இடைவெளி கொடுக்கும் 9ஆம் தேதி வரைக்கும். அப்புறம் 9ல இருந்து 15ஆம் தேதி பொங்கலுக்கும் மழை இருக்கும், 14ஆம் தேதி பொங்கலுக்கும் மழை இருக்கும். அதை தாண்டியும் மழை வரும். 17ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். ஆக 10ல இருந்து ஒரு வாரத்துக்கு மழை இருக்கு. மீண்டும் ஜனவரி 10 9ல இருந்து அடுத்த மழை வரும் என்ற அந்த நிகழ்வு பிலிப்பைன்ஸ் அருகே மிக போராடி கொண்டிருக்கிறது, முன்னேற முடியாம. அதுக்கு முன்னாடியே சிங்கப்பூருக்கு தென்சீன கடலுக்கும் தாய்லாந்து வளைகுடாவுக்கும் இடையில ஒரு நிகழ்வு, அதுதான் ஜனவரி மாத முதல் வாரத்தில் வரக்கூடிய நிகழ்வாக இருக்கு. எல்லாமே மிக தொய்வடைஞ்சு பல்வேறு இடையூறு கடையில சிக்கிட்டு இருக்கு பனிப்பொழிவினால. எல்லா பனியும் விலகியது பிறகு வேகம் எடுத்து விடும் வருவதற்கு. ஆகவே ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்த 3 நிகழ்வுகள் ஜனவரியிலையும் இந்த மாத இறுதியில டிசம்பர் இறுதியிலையும் நிகழ்வு இருக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் அதில் இடைவெளியும் இருக்கும். இடைவெளி எப்படி இருக்கும்னா 4 நாள் 5 நாள் தான் இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் இடைவெளி 4 நாள் 5 நாள் இடைவெளி இருக்கும். ஒரு மாதத்தில் 30 நாள்னா ஒரு 15 நாள் இடைவெளி இருக்கும். 15 நாள் மழை இருக்கும். அந்த 15 நாள் 5 5 3 5 நாள் மழை பெய்யும், பிறகு 5 நாள் இடைவெளி கொடுக்கும். பிறகு ஒரு 5 நாள் மழை பெய்யும், பிறகு 5 நாள் இடைவெளி கொடுக்கும். அந்த 5 நாள் உங்களுக்கு வாய்ப்பாக அமையுமா என்பது நீங்கள் அந்த நேரத்தில் தான் நீங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் ஜனவரியில் பொங்கல் நாளிலும் மழை இருக்கு, ஜனவரி 1 மழை இருக்கு, குடியரசு தினத்துக்கு முன்னாடியும் மழை இருக்கு. ஆக குடியரசு தினம் வரைக்கும் மழை இருக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். பனி விலகி மீண்டும் ஒரு மழைக்காலம் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். பொறுத்திருந்து பாருங்கள், நம்பாதவர்கள் பொறுத்திருந்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக அறுவடை கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர், ஈரோடு மற்றும் திண்டுக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களில் மக்காச்சோள அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. ஏற்கனவே போராடி விதைத்து முளைத்து அதுவே 100 நாள் ஆயிட்டு. இப்போ மழை கிடைக்குமா கிடைக்குமான்னு பார்த்து விதைத்து அந்த மக்காச்சோளம் தற்பொழுது கடும் போராட்டத்துக்கு இருக்க அறுவடைக்கு வந்திருக்கு. சில இடங்கள்ல கருகியும் போயிடுச்சு, சில இடங்கள்ல ஓரளவு விளைந்திருக்கு, சில இடங்கள்ல நல்ல விளைச்சலும் கிடைச்சிருக்கு. இப்போ மக்காச்சோள அறுவடை வந்திருக்கு. இந்த மக்காச்சோள அறுவடை முக்கியமாக நீங்க எதுக்காக மக்காச்சோளம்னா மாட்டுக்கு தீவனமாக பயன்படுத்துறதுக்கு அந்த மக்காச்சோளை தட்டையை பயன்படுத்துறீங்க. அந்த ஆக சோளத்தட்டை அதை காய வைக்கணும், ஒரு வாரம் காய வைக்கணும். மக்காச்சோளத்தையும் காய வைக்கணும். அப்பதான் அதில் வந்து ஃபங்கஸ் வராமல் இருக்கும். அதுக்கு ஒரு வாரம் இந்த வரக்கூடிய 25ஆம் தேதி வரை, 19ஆம் தேதியிலிருந்து 25, 26ஆம் தேதி கூட இடைவெளி கிடைக்கலாம். இரவு நேரத்தில் பனிப்பொழிவும் இருக்கும், அதில் பனிப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும். அதனால கடலில் இருந்து கொண்டு நிகழ்வு குளிரையும் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற குளிர் இல்லாமல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதனால தான் அது முன்னேறி வரப்பாக்கும். அதனால கொஞ்சம் குளிரும் பனியும் இருக்கும், பெருசாக இருக்காது இப்போ இருக்கிற மாதிரி. அதனால அறுவடையை நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த 16, 17, 18 விட்டுட்டு 19இலிருந்து அறுவடையை வேகமாக முடித்து 26க்குள் நீங்கள் எல்லாம் பத்திரப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய தகவல். புரியுதுங்களா? 26க்குள் பத்திரப்படுத்தணும், 26க்குள் பத்திரப்படுத்தணும். அதுக்கப்புறம் மழை இருக்கு, ரைட்டா? அடுத்தபடியாக எல்லா பத்திரப்படுத்தலுக்கும் இதே தான், எல்லா தானியங்களும் அறுவடைக்குமே இப்படித்தான் தகவல். அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல். இன்றிலிருந்து நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம். வேதாரண்யம், ராமேஸ்வரம் பகுதியில் இன்னைக்கு ஒரு நாள் தூறல் இருக்கும். இதை விட்டுட்டா அப்புறம் விலகி இருக்கும் திங்கட்கிழமை வரைக்கும். செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி மழை வந்துடும். இருக்கக்கூடிய இந்த நாளை, இன்றைக்கு சனி, நாளை ஞாயிறு, திங்கள், இந்த 3 நாளையும் உங்களுக்கு பூச்சி விரட்டி அடித்தலுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. பிறகு செவ்வாய், புதன், வியாழன் மழை வந்துடும். இப்போ மப்பும் அந்தாரமாகவும் இருக்கக்கூடிய இந்த வானிலை பூச்சி தாக்குதல் அதிகமாக ஏற்பட்டிருக்கு. பூச்சி விரட்டி அடிக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கீங்க. இந்த சனி, ஞாயிறு, திங்களை பயன்படுத்திக்கிங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை மழை வந்துடும். 16ஆம் தேதி 16, 17 மழை இருக்கும். 18க்கு மேலே நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம் 25 வரைக்கும். ஆனால் வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை இருந்தால் நீங்கள் பூச்சி விரட்டலாம் அடிக்கணும். மேகம், தூறல் இதெல்லாம் இருக்கும். அப்டேட்ஸ் பார்த்து விவசாயம் செய்வதால் காலத்தின் கட்டாயம். அப்டேட்ஸ் பார்க்கப்படுவதில்லை. புயல் வந்தால் பார்க்குறீங்க. இப்போ இது சொல்கிறது கூட உங்களுக்கு தெரியாது. கவலை இல்லாமல் விவசாயம் பண்ணுவீங்க, நஷ்டம் ஏற்படுத்திக்குவீங்க. அப்டேட்ஸ் பார்த்து விவசாயம் செய்வதில் காலத்தின் கட்டாயம் என்பதை உணர்ந்து இதை பிறருக்கும் ஃபார்வர்ட் செய்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முன்னெச்சரிக்கை தேவை. மாத இறுதி மழை, ஜனவரி 2, 3 நிகழ்வுகள், நல்ல மழை, நிறைய மழை, பொங்கலுக்கும் மழை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.